கேப்டன் அவர்களோட மறைவு கேட்டதும் எனக்கு மனசே தாழல நான் கேப்டன் கூட ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன் அதுல ஒரு பர்டிகுலரா ஒரு படம் அந்த படம் நடிக்கும்போது அந்த படத்துல அந்த காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு டிப்ஸ் தர மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும் அப்ப அந்த நூறுபா டிப்ஸ் என்கிட்ட கொடுத்தாரு நான் காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த படத்தை திருப்பி கொடுத்தேன் அப்ப கொடுத்தப்ப கேப்டன் அவர்கள் சொன்னாங்க என்ன தம்பி இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ ஒரு உதவி ஒன்று சார் அந்த குணத்தில் உங்களோட கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ அவங்க சொன்னாங்க குணத்தில் கையெழுத்து போடக்கூடாதுப்பா அது நஷ்மி அது அப்படின்னு சொன்னாங்க வேணுன்னா நான் ஒரு பாப்பர் எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுங்க சார்னு சொன்னேன் அப்போ வந்து வாட்ஸ்அப் பேஸ்புக்லாம் பெரிசா இல்லை அந்த பொக்கிஷத்தை நான் இன்னமும் என்னோட ஆபீஸ்ல லாமினேஷன் நாமினேஷன் பண்ணி வச்சிருக்கேன் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் இன்று நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்தது டிசம்பர் மாதத்துல தான் வாழ்ந்து கொண்டிருந்த கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் இறந்ததும் இந்த டிசம்பர் தான் உண்மையிலே சொல்றேன் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் ஒரு தர்கம் முடிச்ச வருடம் என்று நினைக்கிறேன் நடிகர்கள் இறந்துட்டாங்க கேப்டன் ஐயா அவர்கள் நடிகரையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவரையும் தாண்டி அவர் ஒரு உள்ள ஒரு மனிதர் அவர் அவர் ஒரு ஆண் அப்பா அவர்கள் அவருடைய மறைவு எனக்கு மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு நான் பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்காக தான் பிளான் இருந்துச்சு ஆனா இந்த மாதிரி ஒரு துக்க செய்தி கேள்விப்பட்டவன் அந்த குலதெய்வத்தை விட இந்த தெய்வம்தான் எனக்கு பெருசாக தெரிந்தாரு அவரது ஆத்மா சாந்தி அடையணும் உதாரணத்துக்கு பாருங்க அவருக்காக மலர் வளையம் எடுத்துட்டு வந்தேன் அந்த மலர் வளையம் அவருடைய பாதத்திற்கு வர முடியாத அளவிற்கு கூட்டம் கூட்டம் கேப்டன் சார் உங்களுடைய பாதத்திற்கு இந்த மலர் வர வேண்டியாவிட்டாலும் நீங்கள் செல்லும் வழியெல்லாம் இந்த மலர் வளையம் கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் கேப்டன் நீங்க இன்று மறைந்து விட்டாலும் பலரது மனதில் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க உங்களது ஆத்மா சாந்தி அடையணும் உங்களது குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கள்